சினம் சேர்ந்தாரே கொள்ளும் விஷம். ஆனால் யோகத்தில் சிறந்த முனிவர்களே கோபத்தினால் சாபம் விட்டுருக்காங்க நிறைய.
ஆமாம்,
சார், அவங்களுக்கு ஏன் அந்த மாதிரியான கோபங்கள்லாம் வருது? அவங்கெல்லாம் கோபத்தை தாண்டியா தான் இருக்கணும்.
அவங்களே வேணா முனிவருங்க கிட்ட போவேன் நம்ம சாதாரண நம்ம ஆளுங்க கிட்ட சொல்றேன். இந்த இத்தனை நாள் இவங்கெல்லாம் குடும்பத்தில் இருந்தாங்க, இப்போ வந்து உபதேசம் வாங்கியிருக்கிறாங்க. இத்தனை நாள் இவங்க பையன் போய் டிவியை நல்லா சவுண்டாக வச்சு கேட்பான், சவுட மாதிரி. அப்பவும் இவங்க கம்முன்னு இருப்பாங்க, பையன் தானே வைக்கிறான் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. பொண்ணு போய் இவர் வச்சதை ஆஃப் பண்ணிவிடும். சரி என்ன பண்ணுறது, பொண்ணு தானே ஆஃப் பண்ணிச்சுன்னு இருப்பாங்க. ஆனால் இப்போ உபதேசம் வாங்கிட்டு போய் சவுண்டு வைக்கிட்ட பையனுக்கு 2 அறை ஊதுப்பார். ஏன்? இவர் போற பாதை அப்படிப்பட்ட பாதை, அதுக்கு எவை இடைஞ்சலா வந்தாலும் கோவப்படுவான். ஆனா முதல்ல அவனை மாதிரியே இருந்துட்டான். நம்ம இவர் ரொம்ப நல்லா சொல்லுவார், கிருபானந்த வாரியார். ஒரு பாலம், ஒரு பாலத்து மேல ஒரு பக்கம் யானை போகுது, குளிச்சுட்டு கிழிச்சிட்டு நல்லா பூஜை பண்ணிட்டு போகுது. அது அந்த பக்கம் ஒரு பன்னி வருது, பீல பிறண்டுட்டு ஊர்ல இருக்கிறதெல்லாம் உடம்பெல்லாம் பூசிக்கின்னு வருது. எப்படி வருது தெரியுமா? என்ன மாதிரி கர்வம் பிடிச்சி வருது அது. இந்த பன்னி திவுளுண்டு இவ்வளோ பெரிய யானை இந்த பன்னியை பார்த்துட்டு அப்படியே புண்ணி குறுக்கி ஓரம் போய் நிற்கிது. என்னையா இவ்வளோண்டு பன்னியை பார்த்து இவ்வளோ பெரிய யானை பயந்து ஓடி ஒடுங்கி நிற்குது, ஏன் நிற்குது அப்படின்னா, இது சுத்த பொருள், அது அசுத்த பொருள். அது சும்மா வீசிச்சுன்னா இது குளிச்சதெல்லாம் போச்சு. அதனால அதை பார்த்து பயந்து ஒடுங்கி நிற்குது. இன்னைக்கு மனுஷன் அப்படிதான் இருக்கிறான். அதனால அவனை பார்த்து பயந்து ஒடுங்கி நிற்க வேண்டாம் நம்ம, தெரியுமா? அது மாதிரி சுத்த பொருள், அசுத்த பொருள் அப்படின்னு பரிசுத்த பொருள், 3 விதமான பொருள்கள் இருக்குது. இப்ப காவாயில விழுது தண்ணி, மழை பெய்யுது இல்ல, தண்ணி காவாயில விழுது. என்ன தண்ணி அது? தண்ணி தானே. என்னன்னு சொல்றோம்? ஏய் அசுத்த தண்ணிடா, காவா தண்ணிடா அதுன்றோம்.
சாக்கடை
அதே தண்ணி ஒரு குளத்துல ஓது, என்ன சொல்றோம்? சுத்த தண்ணி பான்றோம். அதே தண்ணி மெடிக்கலுக்கு பிடிக்கிறான் நேரா கொட்டும் போது, அதை என்ன சொல்றோம்?
டிசில்.
டிஸ்டில் வாட்டர் அப்படின்றோம். 3 மழை தான். ஆனால் விழுந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி பேர் அதுக்கு. நீ வாழறதுக்கு ஏற்ற மாதிரி உனக்கு பேர் போ. இப்போ இங்க உபதேசம் வாங்கினவங்களாம் எப்படிப்பட்டுக்கிறாங்கன்னா, அசுத்தத்திலிருந்து சுத்தத்துக்கு வந்துக்கிறாங்க. இப்ப சுத்தத்திலிருந்து பரிசுத்தத்துக்கு போகணும். அதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அது வரைக்கும் மாசம் மாசம் வரணும். வந்தாதான் அந்த பரிசுத்தம் தெரியும், இல்லைன்னா தெரியாது. அப்படியே போயிட வேண்டியதுதான். நான் மகா ஞானி இன்னைக்குன்னு சொல்லு சாமி,
இதற்கு முன்னால் வந்து ஒரு பெண்மணி உங்கள்கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்டாங்க.
சொல்லுவான்.
சனாதன தர்மத்தில் வந்து ஏதோ ஒன்று சொல்லியிருக்கிறாங்க, பெண்களை இழிவுபடுத்தியிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ஆமா,
நீங்கள் ஒரு நீண்ட விளக்கமாக அழகாக கொடுத்தீங்க.
ஏதோ அந்த பொண்ணு போயிடுச்சா?
இருப்பாங்க, பின்னாடி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் என்ன சொல்ற வரேன் அப்படின்னா, ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே அப்படின்னு சொல்லியிருக்கிறோம்.
சரி சரி சரி.
ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னால வந்து ஒரு பெண் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வந்து ஆண்கள் பெருமையா பேசுறோம். அதனால ஐயா வந்து ஆண்களோட பெருமை என்னன்னு சொல்லுங்க.
கம்பங்கிட்ட போயிட்டு ஒரு மனுஷன் கேட்குறான், ஏன் சாமி பெரிய பெரிய ராஜாக்கள், பெரிய பெரிய வீரர்கள், அத்தனை பேரும் ஒரு பெண்ணுடைய காலடியில விழுந்துக்கிறானே, இந்த பெண்ணுக்காக கொலை பண்ணிக்கிறானே, பெண்ணுக்காக அந்த நாட்டை அபகரிக்கிறானே, இது ஏன் சாமி பெண்ணுக்கோசமே செய்யறான்? அப்ப பெண்ணுக்கிட்ட என்ன சக்தி இருக்குது அப்படின்னு கம்பங்கிட்ட கேட்கிறாங்க. கம்பம் சொல்றாரு, அட பைத்தியக்காரா, இது ஒண்ணும் இல்லடா, நடை உடை பாவனைடானார். அவ நடக்கிற நடத்தை, அவ கட்டிங்கிற ஆடை, அவ செய்யற சேஷ்டை, இது மூணும் சேர்ந்து உலகமே அவகிட்ட அடிமையாகுதுறானா. சரி, இது மீண்டு வருமானா? மீளாதுடா, மீண்டுதுன்னா உலகம் அழிஞ்சிடலானா. பாரதியார் பெண்களை பத்தி பேசினார், எல்லா மகான்களும் பெண்களை பத்தி பேசினார். எந்த பெண்களாவது ஆண்களை பத்தி பேசி கொடுத்தது உண்டா? இல்லை. ஏன் பேசுறதில்லை அப்படின்னா, பெண்ணுன்ற ஒரு இனம் இல்லைன்னா ஆணுன்ற ஒரு இனம் இல்லை, பெண்ணுன்ற ஒரு சக்தி இல்லைன்னா காந்தம்ன்ற ஒரு சக்தியே இல்லை. அப்போ பெண்ணுன்ற பேரே ஒரு புனித பேர் சாமி. இப்போ நேற்று கூட நான் சொன்னேன், பூமி இருக்குது, சந்திரன் இருக்குது, சூரியன் இருக்குது, இந்த மூணும் இயங்கணும்னா வெள்ளி ஒன்று. வெள்ளி இல்லைன்னா பூமியை நிற்காது, சூரியனை நிற்காது, சந்திரனை நிற்காது, சுக்கு நூறா செதறி போயிடும். அப்போ இத்தனையும் கட்டுக்குள்ள வச்சுக்கின்னு அத்தனையும் ஏகிக்கினுக்கிறது வெள்ளி. வெள்ளின்னா என்ன? பெண்ணுன்னு அர்த்தம். ஒரு குடும்பத்தை குடிகாரன் இருப்பான், ஜூதாடி இருப்பான், புறம்போக்கு இருப்பான், எல்லாத்தையும் கட்டி காக்கிறது யாரு? ஒரு பெண். அந்த பெண்ணுன்ற ஒருத்தன் அந்த குடும்பத்தில் இல்லைன்னா குடும்பம்ன்றது ஒன்று இருக்காது. அப்போ பெண் உயர்ந்தவ இல்லையா? இந்த பூமியில சிவம்ன்றது ஆகாயத்தை சம்பந்தப்பட்டது, சக்தின்றது பூமியை சம்பந்தப்பட்டது. இந்த சக்தின்ற ஒரு தெய்வம் பூமியில இல்லைன்னா, பெண் தெய்வம் இல்லைன்னா நீ நானும் பிறக்கவே மாட்டோம் சாமி. ஒரு பெண் ஒரு ஆணை நல்ல வழியில் அவ பயன்படுத்தினால்னா அவனுடைய வாழ்க்கை சிறப்பாக போயிடும். ஒரு பெண் அவனை தீய வழியில் பயன்படுத்தினால்னா அந்த வாழ்க்கையே அழிஞ்சு போயிடும். அப்போது ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கிறது ஒரு பெண்ணுடைய கையில் இருக்குது. அதனால தான் கல்யாணம் ஆனிச்சுன்னா ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் ஆம்பளை கையில் குத்து விளக்கு குத்து, நீ தாம்பா கொலை விளக்கு, நீ தாம்பா என் குடும்பத்தை காப்பாற்றணும்னு சொல்லிக்கிறமா? இங்கேண்ணா சொல்லிக்கிறமா? ஏன் அதெல்லாம் சொல்ல மாட்டீங்களே? ஒரு பெண்ணுக்கிட்ட குத்து விளக்கு கொடுத்து, எம்மா என் குல தெய்வமே நீ தான், என் குடும்ப மான மரியாதையே நீ தான், இந்த குடும்ப குத்து விளக்கே நீ தான், இதை எடுத்து போய் பத்திரமா வைமான்னு பெண்ணுக்கிட்ட தானே கொடுத்த. இதெல்லாம் கொடுத்துட்டு என்கிட்ட வந்து கிராஸ் கொஸ்டின் கேட்டுங்க, எப்படி நியாயம்? இவ்வளவும் ஏன் பேசுறேன் தெரியுமா? நிறைய ஆன்மீகவாதிங்க பேசுனாங்க. ஆனா எல்லாருடைய பேச்சும் நாங்க கேட்டோம். பாதி புரியுற மாதிரி இருக்கும், பாதி புரியவே இல்லை. ஆனா வேற விதி இல்லைன்னு ஒரு மணி நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு யோசித்தா ஒன்றும் புரியல எங்களுக்கு. ஆனா நீங்க பேசுறது எப்படின்னா, ஒரு குழந்தை உட்காந்து கேட்டா கூட புரிஞ்சிடும். ஒரு தனி மனிதங்கிட்ட உட்காந்து பேசுற மாதிரியே இருக்குது உங்களுடைய கிளாஸு. இதை மாதிரி உங்களுக்கு முன்னாடியும் யாரும் பேசலை, உங்களுக்கு பின்னாடியும் யாரும் பேச போறதில்லை சாமின்ட்டாங்க. இதை விட பெருமை என்ன ஒன்று நமக்கு சொல்லு சாமி.
உண்மைதான்.
இத்தனைக்கா நான் ஒரு கை நாட் கேள்வி கேட்டவங்களை பார்த்தா எல்லாம் கிராஜுவேட்டுங்க.
இறக்கம் இல்லாத கிராஜுவேட்டுங்களா என்னடா பாவம் இருந்தாலும் படிக்காத ஆளு இவ்வளோ போடுறோமே காவு போடுறோமேன்ட்டு போடு.
நீங்க தான் எந்த பால் போட்டாலும் சிக்ஸர் அடிக்கிறீங்களே.
அவன் செயல் சாமி, எனக்குன்னு தனித்த செயலே கிடையாது.
இது பார்க்கறதோட மட்டும் நிறுத்திடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ பத்தி ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, ஆத்மா வணக்கங்கள்.
நாளும் காப்பாய் எங்களையே, என்றும் காப்பாய் எங்களையே.